pakisthan army இந்தியாவில், வெளிநாட்டுல, பாகிஸ்தான்ல கிடையாது, இந்தியாவில் ஒரு முந்நூறு பேரை வேலைக்கு வச்சிருக்காங்க, அமைச்சிருக்காங்க. முந்நூறு, அதுவும் எக்ஸ்பர்ட். என்ன மாதிரி எக்ஸ்பர்ட் அப்படின்னா, இவங்க வேரியஸ் பல விதமான இந்திய மொழிகள் மொழியில வல்லுநர்களா இருக்கிறவங்க. இந்த மொழி வல்லுநர்களை வச்சு எக்ஸ் தளத்துல பல விதமான பரப்புரைகளை செய்ய போறாங்க. எல்லாமே நேரேட்டிவ் செட்டப் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வார் ரூம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி ஒரு செட்டப். இந்த பரப்புரைகள் வந்து மொழி அடிப்படை, நல்ல கவனிங்க, மொழி அடிப்படை, பிராந்திய அடிப்படை, அதை தவிர உணர்ச்சிகளை தூண்டுவது, ஜாதி அடிப்படை, மத அடிப்படை, சமூக சார்ந்த சமூகம் சார்ந்த சில தகவல்கள், இதையெல்லாம் பேஸ் பண்ணி இதனுடைய அடிப்படையில பல பதிவுகளை போட போறாங்க. இந்த பதிவுகள் மூலமாக ஒரு பதட்ட நிலையை உருவாக்கணும். இரு அல்லது பல குழுக்களுக்கு நடுவுல பதட்ட நிலையை உருவாக்கி அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடணும். ஒரு பொது வெளியில சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ், சிவில் அன்ரெஸ்ட் அந்த மாதிரி கொண்டு வரணும். அதுதான் முக்கியமான எய்ம். இதை உளவுத்துறை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க.